திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் அறுபத்து ஒன்று, மதுரை காண்டம், தடாதகை பிராட்டியார் திரு அவதாரப் படலம் பகுதி ஒன்பது. எம்பெருமாட்டி அன்னை பராசக்தி மதுரையிலே அங்கையர்கண் அம்மையாக மீனாட்சி தேவியாக மலையத்வஜ பாண்டியனாருக்கும் காஞ்சனமாலைக்கும் திரு அவதாரம் செய்து அரசியல் நடாத்தி வருகின்ற இந்த திருவரலாற்றை அகஸ்திய மாமுனிவர் கூறவே, அகஸ்திய மாமுனிவரிடம் அவர் சந்நிதியில் இருந்த முனிவர்கள் எல்லோரும் ஒரு கேள்வி கேட்கின்றார்கள். அகஸ்திய மாமுனிவரே, நான்கு வேதங்களின் முடிவுகளும் தொடுவதற்கு அரிய இயல்பினை உடையவராய் இருந்தருளிய இறைவியாராகிய அகில சராச்சரங்களையும் பெற்றருளிய எமது பிராட்டியார் முன்பு தக்ஷனுக்கும் ஹிமவானுக்கும் திருமகளாராக குழந்தையாக திரு அவதாரம் செய்து அருளினார். அவர்கள் பல நாட்கள் வருந்தி தவம் செய்தார்கள். எனவே தக்ஷனுக்கும் ஹிமவானுக்கும் ஒரு குழந்தையாய் திரு அவதாரம் செய்து அருளினார். தக்ஷனும் ஹிமவானும் தேவர்கள். எனவே அவர்கள் செய்வதற்கு அரிய தவம் இருந்து அம்மையாரை புதல்வியாராக பெற்றனர். ஆனால் எம்பெருமாட்டி இங்கோ ஒரு மானிடனாகிய பாண்டியன் புத்திரியாக இந்த நில உலகில் திரு அவதாரம் செய்திருக்கின்றாரே, சிவபெருமானிடமிருந்து தனித்து வந்து இங்கு திரு அவதாரம் செய்திருக்கின்றாரே, அதன் காரணம் என்ன என்று அகஸ்திய மாமுனிவரிடம் கேள்வி கேட்டு விண்ணப்பம் செய்கின்றார்கள். பொற்சபையிலே திரு நடனம் செய்து அருளுகின்ற எம்பெருமானின் சிவந்த திருவடி கீழ் மிகுந்த மாறாத அன்பினை உடைய அகஸ்திய மாமுனிவர் முனிவர்கள் கேட்கின்ற அந்த கேள்வியை கருணை கூர்ந்து செவிமடுத்து பதில் கூறி அருளுகின்றார். முனிவர்களே, எம்பெருமாட்டி இவ்வாறு திரு அவதாரம் செய்தற்கு ஒரு இன்பம் தருகின்ற ஒரு கதை இருக்கின்றது, அதை கேளுங்கள் என்று எடுத்துச் சொல்கின்றார். முன்னொரு காலத்தில் விஸ்வாஸ் என்ற ஒரு கந்தருவன் இருந்தார். அவருக்கு மிக அழகான மகளாக வித்யாவதி என்னும் பெயருடைய ஒரு பெண் இருந்தாள். வித்யாவதி என்று அந்த பெயர் தமிழிலே விச்சாவதி என்று குறிப்பிடப்படுகின்றது. அந்த வித்யாவதி உமையவளிடத்து அன்பு வைத்து வாழும் மனத்தினை உடையவளாக இருந்தாள். அம்பிகையின் மீது மிகுந்த பக்தி கொண்டவளாக இருந்தாள். ஒரு நாள் தனது பிதாவிடம் கேட்கின்றாள், எனது தந்தையே, உமை அம்பிகையை நான் அன்பினால் வழிபட்டு கடைத்தேற வேண்டும் என்று கூறினாள். உடனே வித்யாவதியின் தந்தையாரான விஸ்வாவஸ் என்ற அந்த பக்தர் தன்னுடைய புத்திரியான வித்யாவதிக்கு உமையவளின் திருமந்திரத்தை உபதேசம் செய்தார். அந்த திருமந்திரத்தின் வழியே வழிபட்டு வருவாயாக, எம்பெருமாட்டியின் திருப்பாதங்களுக்கு அன்பு செய்து வருவாயாக என்று உபதேசம் செய்து அருளினார். அதோடு அந்த வித்யாவதி தன் தந்தையான விஸ்வாவஸ் என்ற வித்யாதரரிடம் இன்னும் ஒரு கேள்வி கேட்கின்றாள். தந்தையே, எம்பெருமாட்டியை, இறைவியை, உமை அம்பிகையை விரும்பி வழிபடுவதற்கு இந்த உலகில் மேம்பட்ட குறைவில்லாத நல்ல ஸ்தலம் எது என்று கேட்கின்றாள். அதற்கு அவளுடைய தந்தை பதில் கூறுகின்றார். பெண்ணே, துவாதசாந்தம் என்று கூறப்படும் வளபத்தை உடைய க்ஷேத்திரம் ஒன்று இருக்கின்றது. அது ஞானிகள் வாசம் செய்யும் இடமாக இருக்கின்றது. பூவுலகத்தில் சிவபுரமாக இருக்கின்றது என்று கூறி மதுரை என்பது அதற்கு திருநாமம் என்றும் கூறுகின்றார். சேடு தாங்கும் மூவுலகினுள் சிறந்தன சக்தி பீடம் மூ இருபத்து நான்கு அவற்றின் முற்பீடம் மாடம் ஓங்கிய மதுரையாம். மற்று அது போகம் வீடும் வேண்டிய சித்தியும் விளைப்பது என்று எண்ணா என்று இந்த இடத்திலே திருப்பாடலை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அமைக்கின்றார். வித்யாவதியின் தந்தையார் கூறுகின்றார், மகளே, அந்த மதுரை திருநகரமானது க்ஷேத்திரமானது மிகச் சிறந்தது. இந்த மூன்று உலகங்களிலும் மேம்பட்ட ஸ்தலங்களாக சக்தி பீடங்கள் அறுபத்து நான்கு இருக்கின்றன. அந்த அறுபத்து நான்கு சக்தி பீடங்களுள் முதல் பீடமாக இருப்பது மாடங்கள் உயர்ந்து நெருங்கிய மதுரை என்ற க்ஷேத்திரம். அது போகமும் மோட்சமும் வேண்டிய சித்திகளையும் தருவது என்று அருளினார். மூன்று உலகங்களிலும் மேம்பட்டனவாகிய சக்தி பீடங்கள் அறுபத்து நான்கு என்று வித்யாவதியின் தந்தையார் குறிப்பிட்ட அந்த சக்தி பீடங்களை வடமொழி தேவி பாகவதம் நமக்கு வரிசைப்படுத்தி தருகின்றது. அந்த அறுபத்து நான்கு சக்தி பீடங்கள் பின்வருமாறு: கோலாபுரத்தில் உள்ள லக்ஷ்மி பீடம், மாதுபுரத்தில் உள்ள ரேணுகா பீடம், துளஜாபுர பீடம், சப்தசிருங்க பீடம், இங்குலையில் உள்ள ஜுவாலாமுகி பீடம், சாகம்பரியில் உள்ள பிராமரி பீடம், ஸ்ரீ ரக்த தந்திகையில் உள்ள துர்கா பீடம், விந்தியாச்சல பீடம், ஸ்ரீ காஞ்சியில் உள்ள அன்னபூரணி பீடம், விமலையில் உள்ள பீமாதேவி பீடம், ஸ்ரீ சந்திரலையில் உள்ள கௌஷிகி பீடம், நீலபர்வதத்தில் உள்ள நீலாம்பரி பீடம், ஸ்ரீநகரத்தில் உள்ள சாம்புநதேஸ்வரி பீடம், நேபாளத்தில் உள்ள ரகசிய காளி பீடம், மதுரையில் உள்ள ஸ்ரீ மீனாட்சி பீடம், வேதாரண்யத்தில் உள்ள சுந்தரி பீடம், ஏகாம்பர பீடம், மகாலசத்தில் உள்ள யோகேஸ்வரி பீட்டம், சீனாவில் உள்ள நீல சரஸ்வதி பீட்டம், வைத்தியநாதத்தில் உள்ள வகலை பீட்டம், மணித்வீபத்தில் உள்ள புவனேஸ்வரி பீட்டம், காமயோனி மண்டலம் என்கின்ற திரிபுர பைரவி பீட்டம், புஷ்கரத்தில் உள்ள காயத்ரி பீட்டம், அமரேசத்தில் உள்ள சண்டிகை பீட்டம், பிரபாசத்தில் உள்ள புஷ்கரேக்ஷணி பீட்டம், நைமிசத்தில் உள்ள தேவி பீட்டம், புஷ்கராட்சத்தில் உள்ள பிருகூத பீட்டம், ஆஷாடத்தில் உள்ள ரதி பீட்டம், சண்டமுண்டியில் உள்ள தண்டினி பீட்டம், பராபூதியில் உள்ள பூதி பீட்டம், நாகுலத்தில் உள்ள நகுலேஸ்வரி பீட்டம், ஹரிச்சந்திரத்தில் உள்ள சந்திரிகை பீட்டம், ஸ்ரீகிரியில் உள்ள சாரதா பீட்டம், பஞ்சநதத்தில் உள்ள திரிசூல பீட்டம், ஆம்ராதகேஸ்வரத்தில் உள்ள சூக்ஷ்ம பீட்டம், மகாகாலத்தில் உள்ள சாங்கரி பீட்டம், மத்தியமாபிதத்தில் உள்ள சர்வாணி பீட்டம், கேதாரத்தில் உள்ள மார்கதாயினி பீட்டம், பைரவத்தில் உள்ள பைரவி பீட்டம், கயையில் உள்ள மங்கள பீட்டம், குருக்ஷேத்திரத்தில் உள்ள ஸ்தானுப்ரியா பீட்டம், வியபினாகுலத்தில் உள்ள ஸ்வாயம்பு பீட்டம், கனகலத்தில் உள்ள உக்ரபீட்டம், விமலேஸ்வரத்தில் உள்ள விஸ்வேஸ்வரி பீட்டம், அட்டஹாசத்தில் உள்ள மகா ஆனந்த பீட்டம், மகேந்திரத்தில் உள்ள மகாந்தகை பீட்டம், பீமத்தில் உள்ள பீம பீட்டம், வஸ்திராபதத்தில் உள்ள பவானி பீட்டம், அர்த்தகோட்டிகையில் உள்ள ருத்ராணி பீட்டம், அவிமுக்தத்தில் உள்ள விஷாலாட்சி பீட்டம், மகாலயத்தில் உள்ள மகாபாகா பீட்டம், கோகர்ணத்தில் உள்ள பத்ரகாளி பீட்டம், பத்ரகர்ணிகத்தில் உள்ள பத்ரா பீட்டம், ஸ்வர்ணாட்சத்தில் உள்ள உத்பலாட்சி பீட்டம், ஸ்தானுவில் உள்ள ஸ்தான்வீசை பீட்டம், கமலாலயத்தில் உள்ள கமலை பீட்டம், சகலண்டத்தில் உள்ள பிரசண்டை பீட்டம், குரண்டலத்தில் உள்ள திரிச்சந்திரிகை பீட்டம், மாகோடத்தில் உள்ள மகுடேஸ்வரி பீட்டம், மண்டலேஷத்தில் உள்ள சாண்டகை பீட்டம், காலஞ்சரத்தில் உள்ள காளி பீட்டம், சங்கு கர்ணத்தில் உள்ள துவனி பீட்டம், ஸ்தூலகேஸ்வரத்தில் உள்ள ஸ்தூல பீட்டம், நிறைவாக ஞானிகளின் ஹிருதய கமலத்தில் உள்ள பரமேஸ்வரி பீட்டம் என்று அறுபத்து நான்கு சக்தி பீட்டங்கள். அதிலே முதன்மையாக இருப்பது மதுரையிலே இருக்கின்ற ஸ்ரீ மீனாட்சி பீட்டம் என்று உபதேசித்து அருளினார். அந்த திருக்கோயிலிலே சொர்க்க வாழ்க்கை வாழும் தேவர்கள் இரவிலும் பகலிலும் எப்பொழுதும் இத்தலத்தை வந்து அடைந்து ஸ்ரீ மீனாட்சி அம்மை அருளிய சித்தியினால் தங்களது கர்மங்களை வெல்லுவார்கள். அவர்கள் இரவும் பகலும் எப்பொழுதும் சொர்க்கலோகத்திலிருந்து இம்மதுரைக்கு வந்து செல்வதால் ஸ்வர்கலோகத்தின் கதவுகள் மூடப்படாமல் எப்பொழுதும் திறந்தே இருக்கும். அதோடு என் தந்தையோடு நம்முடையவர்களில் ஐந்து பேர்கள் அந்நகரத்திற்கு அக்ஷேத்திரத்திற்கு சென்று அங்கே எழுந்தருளியிருக்கின்ற உமையம்பிகையை வணங்கி பல நல்ல வரங்களை பெற்றார்கள். நம்மையும் மற்ற எல்லோரையும் எல்லாவற்றையும் ஈன்று அருளிய பெற்றருளிய ஸ்ரீ மீனாட்சி அம்மையானவள் தன்னை அன்பால் பூஜிப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் இம்மை பயனாகிய போகத்தையும் மறுமை பயனாகிய மோட்சத்தையும் அவர்கள் எண்ணியபடியே அடைவதற்கு இனிய கருணை மழை பொழிந்து அங்கே வீற்றிருக்கின்றாள் எம்பெருமாட்டி ஸ்ரீ பராசக்தி என்று வித்யாவதியின் தந்தையார் உபதேசம் செய்து அருளவே வித்யாவதி தமது பிதாவை வணங்கி விடைபெற்று கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு ஒரு பூங்கொடி நடப்பது போல நடந்து வந்து அடியார்களது அன்பில் குடிகொண்ட எமது உமையவள் திருவருள் நிறைந்த இம்மதுரை மாநகரில் வந்து சேர்ந்தாள். பின் அங்கே மீனாட்சி அம்பிகையை வேண்டி தவம் செய்கின்றாள். அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.